நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் துளசி செடி இந்து மதத்தில் புனிதமாக கருதப்படுகிறது இதை வீட்டில் வைப்பதால் ஆற்றலை இழுத்து அந்த இடத்தை நேர்மறை ஆற்றலாக நிரப்புவதாக நம்பப்படுகிறது மேலும் துளசி செடியை வெறும் செடியாக பார்க்காமல் மகாலட்சுமியின் அம்சமாக நினைத்து வழிபடுவது வழக்கம் அனைத்து வீடுகளிலும் கண்டிப்பாக துளசி செடியை வைத்து வழிபட வேண்டும் என்பது விதி துளசி செடி வளரும் இடத்தில் மும்மூர்த்திகளும் சகல தேவதைகளும் வாசம் செய்வதாக ஐதீகம் இதன் காற்று பட்டாலே பாவங்கள் விலகும் துர்தேவ அண்டாது சீதாதேவி துளசி பூஜை செய்ததன் பலனாக தான் ஸ்ரீராமரை கணவனாகப் பெற்றாள் என்று துளசி இராமாயணம் கூறுகிறது துளசி செடியை திருமாலின் அம்சம் என்றும் ஸ்ரீ புராணம் கூறுகிறது பத்ம புராணம் துளசியின் பெருமையை மேலும் விளக்குகிறது இருப்பினும் துளசியுடன் தொடர்புடைய குறிப்பிட்ட சில விதிகளை கடைபிடித்தால் அதன் நன்மைகளை முழுமையாக அனுபவிக்கலாம் வாஸ்து சாஸ்திரத்தின்படி புனிதமாக கருதப்படும் துளசி செடிக்கு அருகில் சில பொருட்களை வைப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது ஏனெனில் அவை ஒருவரின் வாழ்க்கையில் இடையூறு விளைவிக்கும் மற்றும் எதிர்மறையை கொண்டுவரும் என்பது நம்பிக்கை சாஸ்திரங்களின்படி துளசிக்கு நீர் வழங்குவதற்கு சில விதிகள் உள்ளன நீர் ஊற்றும் போது எந்த வேலையும் செய்வதை தவிர்க்க வேண்டும் துளசிக்கு நீர் ஊற்றும் போது என்ன தவறுகள் செய்யக்கூடாது துளசி செடியை இந்த திசையில் வைக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க அப்போதான் இது போல நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கிடைக்கும் அனைவரும் மறக்காம ஓம் லட்சுமி தாயே போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் முதலாவது துளசிக்கு அருகாமையில் செருப்புகள் காலணிகளை வைப்பதை தவிர்க்க வேண்டும் அது சுத்தமாகவோ புதியதாகவோ அல்லது அழுக்கடைந்ததாகவோ இருந்தாலும் இந்த பொருட்கள் துளசியின் புனிதமான இடத்தை ஆக்கிரமிக்க அனுமதிக்கக்கூடாது கூடாது அவ்வாறு செய்வது அன்னை துளசியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது மேலும் இது வறுமையை அழைக்கும் அபாயத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் இழக்கும் அபாயத்தை கொண்டுள்ளது அடுத்து துளசி செடிக்கு அருகில் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது புராணங்களில் இதற்கான காரணங்களும் உள்ளது அதாவது விநாயகர் ஒருமுறை தவம் செய்து கொண்டிருக்கும் போது அவரது அழகில் மயங்கிய துளசி அவர் மீது காதல் வயப்பட்டு விநாயகரிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தாள் ஆனால் விநாயகர் அதை ஏற்க மறுத்துவிட்டார் இதனால் கோபம் கொண்ட துளசி விநாயகர் விரும்பியபடி அவருக்கு திருமணம் நடக்காது என்று ஒரு சாபத்தை விட்டாள் என்று ஒரு புராணக்கதை உள்ளது இதனால் தான் துளசிக்கு அருகில் விநாயகர் சிலை வைப்பதில்லை அடுத்து துளசி செடிக்கு அருகில் சிவலிங்கத்தை வைப்பது அசுபமாக கருதப்படுகிறது காரணம் கடந்த கால அவதாரமான பிருந்தா ஜலந்தர் என்ற அரக்கனின் மனைவி இறுதியில் சிவபெருமானால் தோற்கடிக்கப்பட்டது என்ற கதையில் வேரூன்றியுள்ளது அன்றிலிருந்துதான் சிவபெருமானை துளசி செடியிலிருந்து தனித்தனியாக வைத்திருப்பது வழக்கமாக இருந்து வருகிறது எனவே ஒருபோது துளசிக்கு அருகில் சிவலிங்கத்தை வைக்காதீர் அடுத்து துளசிக்கு அருகில் முள் செடிகளை வைப்பதை தவிர்க்க வேண்டும் துளசி அதன் மென்மையான தன்மையால் வகைப்படுத்த முள் செடிகள் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலை சீர்குலைக்கும் இதனால் வீட்டில் எதிர்மறை அதிகரிக்கும் இது வாழ்க்கையை மிகவும் சவாலாகவும் அசௌகரியமாகவும் மாற்றும் அடுத்து துளசியின் அருகாமையில் விளக்குமாறு வைப்பதை தவிர்த்து அதன் புனிதத்தை நிலைநாட்டுவது அவசியம் சுத்தம் செய்யும் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் விளக்குமாறு துளசியின் புனிதத்தன்மைக்கு முரணானது இந்த கொள்கையை கடைபிடிக்க தவறினால் குடும்பத்தில் நிதி சிக்கல்கள் மற்றும் கஷ்டங்கள் ஏற்படலாம் லட்சுமி தேவியை பொறுத்தவரை மாலையில் வீட்டை துடைப்பது அவளுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது அடுத்து துளசியை சுற்றியுள்ள தூய்மை மிக முக்கியமானது என்பதால் அதன் அருகே குப்பைத் தொட்டியை வைப்பது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படித் தவறினால் துளசி மாதாவின் கோபத்திற்கு ஆளாவதோடு விஷ்ணுவின் அதிருப்தியையும் தூண்டும் மேலும் இந்த விதியை புறக்கணிப்பவர்கள் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை இழக்க நேரிடும் சாஸ்திரங்களின்படி துளசிக்கு நீர் ஊற்றுவதற்கு சில விதிகள் உள்ளன எனவே நீர் ஊற்றும் போது மற்ற வேலைகளை செய்வதை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது துளசிக்கு நீர் ஊற்றும் போது என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது என்று தெரிந்து கொள்வோம் ஏகாதசி நாளில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது ஏகாதசி அன்று துளசிக்கு நீராடினால் லட்சுமி தேவிக்கு கோபம் வரும் என்பது நம்பிக்கை இது ஒரு நபரின் வாழ்க்கையில் பல வகையான நிதி சிக்கல்களை ஏற்படுத்தும் ஏனென்றால் இந்த நாளில் துளசி மாதா விஷ்ணுவுக்காக நீரில்லாத விரதம் கடைப்பிடிப்பதாக நம்பப்படுகிறது எனவே ஏகாதசி அன்று துளசிக்கு தண்ணீர் ஊற்றுவதை தவிர்க்க வேண்டும் அதேபோல் துளசி செடிகளுக்கு அதிகமாக தண்ணீர் விடக்கூடாது இதனால் துளசி செடியின் வேர்கள் அழுகிவிடும் இதனால் துளசி செடி காய்ந்து போகலாம் அத்துடன் வீட்டில் நடவு செய்த துளசி செடி காய்ந்து போவது நல்லதல்ல என்றும் கருதப்படுகிறது வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி செடியை தெற்கு திசையில் வைக்கக்கூடாது இப்படி செய்வதால் வீட்டில் எதிர்மறை சக்தியின் ஓட்டம் அதிகரிக்கிறது இது தவிர துளசியை இந்த திசையில் வைப்பதும் மோசமான விளைவுகளை தரும் மத நம்பிக்கைகளின்படி துளசிக்கு நீர் பாய்ச்ச சிறந்த நேரம் சூரிய உதயமாகும் சூரிய உதயத்தில் துளசிக்கு நீர் பாய்ச்சுவது சிறப்பு பலன்களை தருவதாகவும் நிதி சிக்கல்களிலிருந்து நிவாரணம் அளிப்பதாகவும் நம்பப்படுகிறது தண்ணீர் விடும் முறை பற்றி பார்ப்போம் ஒரு கலசத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கொண்டு இரண்டு கைகளாலும் அந்த கலசத்தை படித்து மிக பணிவாகல பக்தியுடன் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும் துளசிக்கு தண்ணீர் ஊற்றும் போது ஓம் நமோ நாராயணாய நமஹ என்ற மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும் விளக்கேற்றும் முறை பற்றி பார்ப்போம் மண் அகலில் விட்டு துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்ற வேண்டும் தினமும் காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் விளக்கேற்ற வேண்டும் இதனால் வாழ்வில் அனைத்து விதமான நலன்களும் உண்டாகும் தன்னை வணங்கும் பக்தர்களை எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாமல் துளசி மாதா பாதுகாப்பால் என்பது ஐதீகம் வலம் வரும் முறை பற்றி பார்ப்போம் துளசி செடியை வலம் வரும்போது ஏழு என்ற எண்ணிக்கையிலேயே வலம் வர வேண்டும் மகாலட்சுமியை மனதில் நினைத்தபடியும் மகாலட்சுமி அல்லது துளசிக்குரிய மந்திரங்களை ஜெபித்தபடி வலம் வர வேண்டும் துளசி செடிக்கு அருகில் எப்போதும் சாலகிராமத்தை வைத்தே வழிபட வேண்டும் சாலகிராமம் மகாவிஷ்ணுவின் அம்சமாகும் துளசியுடன் சேர்த்து மகாவிஷ்ணுவையும் வழிபட வேண்டும் துளசி இலைகளை பறிக்கும் முறை பற்றி பார்ப்போம் துளசியின் அருளை பெற வேண்டும் என்றால் துளசிக்கு உரிய மரியாதையை முதலில் அளிக்க வேண்டும் ஏகாதசி திதி ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி சதுர்த்த திதி அமாவாசை ஆகிய நாட்களில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது பூஜைக்கு தேவையான துளசி இலைகளை முதல் நாளே பறித்து வைத்துவிட வேண்டும் விஷ்ணுவிற்கு படைக்கும் முறை பற்றி பார்ப்போம் தினமும் மகாவிஷ்ணுவிற்கு துளசி இலைகளை சமர்ப்பித்து பூஜை செய்வது துளசியின் அருளை பெறுவதற்கான மற்றொரு முக்கியமான வழியாகும் பாலகோபாலன் கிருஷ்ணன் மகாவிஷ்ணு ஆகியோருக்கு தினமும் துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகச் சிறப்பானதாகும் இன்று பல அதிசயங்கள் நிறைந்த துளசி செடி பற்றி பார்க்க போறோம் ஒரு சாதாரண ஏ எல்லா விஷ்ணு கோவிலையும் பிரசாதமாக கொடுக்கறாங்க துளசி செடிக்கு மட்டும் ஏன் விலக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் மற்ற செடிகளுக்கு அப்படி செய்யறது இல்லையே துளசி செடிக்கு எந்த அளவுக்கு விஷ்ணு வழிபாட்டுல முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ அதுக்கு எதிர்மறையா சிவன் வழிபாட்டுல அறவே துளசிய பூஜையில சேர்த்துக்க மாட்டாங்க அது எதனாலன்னு இப்படி பல ஆச்சரியமூட்டும் தகவல்களையும் துளசியோட முன்ஜென்ம கதை பற்றியும் இந்த வீடியோல பாக்கலாம் தேவி பாகவத புராணம் மற்றும் சிவ புராணத்துல துளசி செடி பற்றி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க அதுபடி துளசி செடி முன்ஜென்ம கதைகள் இரண்டு விதமா சொல்லப்படுது ஒண்ணு லக்ஷ்மி தேவி தான் பெற்ற சாபத்தின் காரணமாக துளசி செடியா பூமியில் பிறந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு இன்னொரு கதையில அசுரனோட மகளா பிறந்து சிவபெருமானோட பையனை திருமணம் செஞ்சு வாழ்ந்து வந்த பத்தினி தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த இரண்டு கதை பற்றியும் விவரமா தெரிஞ்சுக்கலாம் தேவி பாகவத புராணத்தில் வரும் கதைப்படி துளசி செல்வத்தின் அதிபதியாகவும் மகாவிஷ்ணுவின் மனைவி இன்னும் செலப்படுது ஆரம்பத்துல மகாவிஷ்ணுவுக்கு லக்ஷ்மி சரஸ்வதி கங்கை மூன்று மனைவிகள் இருந்திருக்காங்க விஷ்ணு மூன்று மனைவிகள் மேலேயும் சமமா அன்பு செலுத்தி வந்திருக்காரு ஆனா ஒரு நாள் விஷ்ணு கங்காதேவி கூட அதிக நேரம் செலவிட்டிருக்காரு கங்காதேவியும் விஷ்ணு மேல ரொம்ப பாசமா அன்யோன்யமா இருந்திருக்காங்க இத லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்த்திருக்காங்க லக்ஷ்மி தேவிக்கு எதை கண்டும் பொறாம வந்ததே இல்ல தன்னோட கணவன் சந்தோஷமா இருக்கத பார்த்து லக்ஷ்மி தேவியும் சந்தோஷப்பட்டிருக்காங்க ஆனா சரஸ்வதி தேவிக்கு பொறாமையும் கோபமும் அதிகரிச்சிருக்கு எங்க கூட நேரத்தை செலவிடாம இந்த கங்கை கொடையே இவ்வளவு நேரம் ஒன்னா இருக்கீங்கன்னு சரஸ்வதி கத்தி சண்டை போட்டிருக்காங்க அப்போ விஷ்ணு பகவான் வைகுண்டத்தை விட்டு மறைஞ்சு போயிடுறாரு சரஸ்வதிக்கு மேலும் கோபம் அதிகரிச்சிருக்கு கங்கையோட தலைமுடியை பிடிச்சி இழுத்து நீ பூமியில ஒரு நதியா பிறப்ப உலகத்துல இருக்க எல்லா பாவிங்களும் உன் நதியில குளிச்சு அவங்க பாவத்தை சுத்தம் செய்வாங்க மற்றவங்களோட பாவத்தை நீ சுமப்பேன்னு சொல்லி சாபம் கொடுத்துருக்காங்க இதை பார்த்த லக்ஷ்மி தேவி கங்கா தேவியை காப்பாற்ற இதையில வந்து தடுக்க பார்த்துருக்காங்க உடனே லக்ஷ்மி தேவி மேல கோபப்பட்டு பூமியில சாதாரண செடியா பிறப்பேன்னு சாபம் கொடுத்துருக்காங்க சரஸ்வதி வந்த பகவான் மூணு பேரும் செஞ்சு ஃபீல் எப்படி விஷ்ணு பகவான விட்டு பிரிஞ்சிருப்போம் நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க அதை பார்த்த விஷ்ணு லட்சுமி தேவியோட நல்ல குணத்தை பாராட்டி நீ துளசிங்கிற மானிட பெண்ணா பிறந்து சங்கு சூடாவை திருமணம் செஞ்சு கொண்டு வாழ்வே அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் புனிதமான துளசி செடியா மாறுவ உன்னை நானே தேடி வந்து திருமணம் செஞ்சுக்குவேன்னு சொல்றாரு அடுத்து கங்காதேவி கிட்ட நீ பூமியில நதியா பெறப்படுப்ப உன்னை சந்தன மகாராஜா திருமணம் செஞ்சுக்குவாரு அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் உன் பாதி சக்தி பூமியில நதியா ஓடும் அதுல கலியுகத்தில் வாழும் மனிதர்கள் அவங்க பாவத்தை உன் நதியில நீராடி போக்கிக்குவாங்க மீதி சக்தி சிவனோட ஜடாமுடியில் தாங்கி நிற்கட்டும்னு சொல்லியிருக்காரு மூணாவதா சரஸ்வதி தேவி கிட்ட நான் உன்னை எப்பவுமே பிரிச்சு பார்த்ததில்ல ஆனா நீ என்ன தப்பா நினைச்சிட்ட உன் கர்ம பலன்படி பாதி சக்தி பூமியில் நதியாகவும் மீதி சக்தியுடன் பிரம்மதேவருக்கு துணைவியாகவும் வாழ்வாய் அதன் பிறகு உன் கோபம் எல்லாம் குறைந்து சாந்த சுரூபிணியாய் மாறிடுவென்னு சொல்லியிருக்காரு இந்த காரணத்தினாலதான் தன்னோட மூன்று மனைவிகளோட தொல்லை தாங்க முடியலன்னு சிவன் கிட்ட கங்கா தேவியையும் பிரம்மா கிட்ட சரஸ்வதி தேவியையும் கொடுத்து எதுக்கும் பொறாமைப்படாத லக்ஷ்மி தேவி துளசி செடியா மாறினதும் விஷ்ணு பகவான் திருமணம் செஞ்சுக்கிட்டு திரும்ப வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு முன் ஜென்மத்துல துளசியோட பெயர் பிருந்தா இந்த பிருந்தாவோட பிறப்பு பற்றி முதல்ல பார்ப்போம் அசுரர்களின் தலைவன் ஹிரண்யாக்ஷனுக்கு காலநேமி அந்தகாசுரன்னு இரண்டு மகன்கள் காலநேமிக்கு பிறந்த பெண்ணோட பேரு பிருந்தா விருந்தா விஷ்ணு பகவானோட தீவிர பக்தை சிவபெருமானுக்கு விநாயகர் முருகன் ஐயப்பன்னு மூன்று மகன்கள் இருக்காங்கன்னு மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும் ஆனா நாலாவதா ஒரு அரக்கனும் சிவனுக்கு மகனா பிறந்திருக்காங்க அவன் பேரு ஜலந்தர் ஜலந்தர் எப்படி பிறந்தார்னு பார்க்கலாம் தேவர்களின் தலைவன் இந்திரதேவன் தலைகணத்தோட சிவனை தரிசிக்க கைலாயத்துக்கு போயிருக்காரு அப்போ சிவபெருமான் இந்திரனோட ஆணவத்தை அடக்க ஒரு திருவிளையாடல் இருக்காரு சிவபெருமானே ஒரு துவார பாலகன் மாதிரி சின்ன உருவத்தோட கைலாயத்துக்கு போற வழிய மறைச்சுக்கிட்டு நின்னு இருக்காரு இந்திர சிவன்னு உணராம ஆணவத்தோட வழிவிட சொல்றாரு அந்த துவார பாலகன் காதல விழாத மாதிரி வழிவிடாம நின்னு இருக்காரு கோபம் அடைஞ்ச இந்திரன் தன்னோட வஜ்ராயுதத்தை எடுத்து அந்த துவார பாலகனை தாக்குறாரு சிவன் மேல வஜ்ராயுதம் பட்டதும் துவாரபாலகன் ரூபத்துல இருந்த சிவபெருமான் கோபத்துல ருத்ர அவதாரம் எடுக்கிறாரு தன்னோட தப்ப உணர்ந்த இந்திரன் சிவபெருமானோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு சிவன் தன்னோட மூணாவது கண்ணில் இருந்து கோபத்தையே ஆழ்கடல்ல செலுத்துறாரு அதுல ஒரு குழந்தை பிறந்திருக்கும் அந்த குழந்தைய பிரம்மதேவன் எடுக்கிறாரு அந்த குழந்தை விடாம அழுதுட்டே இருந்திருக்கு பிரம்மதேவன் ஒவ்வொரு வரமா குடுக்கிறாரு அப்படியும் அழுதுகிட்டே இருக்கான் உன்னை படைச்ச சிவபெருமான் தவிர வேற யாராலையும் உனக்கு அழிவு நேராதுன்னு வரம் கொடுத்ததோட அந்த குழந்தையோட அழுகை நின்றுக்கு அந்த குழந்தைய கடல் அரசன் எடுத்து வளர்க்கிறாரு கடல் தண்ணிக்குள்ள வளர்றதால அவனுக்கு ஜலந்தர்னு பேர் வைக்கிறாங்க ஜலந்தர் அசுரனா வளர்ந்திருக்கான் அவனுக்கு அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியார் எல்லா வித்தைகளையும் கத்து கொடுத்து ஆக்கி இருக்காரு ஜலந்தர் அசுரர்களின் தலைவன் காலநேமியோட பொண்ணு விருந்தாவ திருமணம் செஞ்சிருக்காரு ஏற்கனவே பல வரங்களை பெற்ற ஜலந்தர் தாந்தா சிறந்தவன் மூ உலகத்தையும் ஆட்சி செய்ய முயற்சி பண்றான் பிரம்மா கொடுத்த வரம்படி விஷ்ணு பிரம்மாவால கூட ஜலந்தரை தோக்கடிக்க முடியல ஜலந்தர் தன்னோட அப்பானு கூட பாக்காம சிவபெருமானை எதிர்த்து சண்டை போட போயிருக்கான் தன்னோட கணவனுக்கு சிவபெருமானால ஏதாச்சும் தீங்கு ஏற்படும்னு விருந்தா கடுமையான தவம் இருந்திருக்கா பத்தினியான விருந்தாவோட தவம் ஜலந்தருக்கு கூடுதல் பலத்தை கொடுத்துருக்கு சிவபெருமானாலையும் ஜலந்தரை தோற்கடிக்க முடியாத நிலைமை வந்திருக்கு அப்போ தேவர்கள் விஷ்ணு பகவான் கிட்ட கேட்டுகிட்டதால தன்னோட பக்தியோட தவத்தை கலைக்க விஷ்ணு பகவான் ஜலந்தர் மாதிரி உருவம் எடுத்து விருந்தாவோட குடிலுக்கு போயிருக்காரு விருந்தா தன்னோட கணவன் போர் முடிஞ்சு திரும்ப வந்துட்டார்னு நினைச்சு விஷ்ணுவோட நெருக்கமா இருந்திருக்காங்க அப்புறம்தான் தெரியுது வந்திருக்குது தன்னோட கணவன் இல்ல விஷ்ணு பகவான்னு தனக்கு பிடிச்ச கடவுளை தன்னை ஏமாத்திட்டார்னு சோகத்துல இருந்திருக்காரு பிரிஞ்சிருவா பிருந்தாவோட பத்தினி தன்மை போனதும் பிருந்தாவால கிடைச்ச சக்தியும் ஜலந்தருக்கு குறைய ஆரம்பிச்சிடுது சிவபெருமான் ஜலந்தர வதம் செஞ்சுட்டாரு தன் கணவனோட இறப்புக்கு நான் தான் காரணம்னு நினைச்சு பிருந்தா கவலையோட அழுதுட்டு இருந்திருக்காங்க தன்னோட பக்தைக்கு நானே தீங்கு விளைவிச்சுட்டேன்னு அவளை சமாதானம் செஞ்சு அனைத்து தெய்வங்களின் சக்தியோட துளசி தேவியா மாற்றி பூமியில துளசி செடியா காட்சி கொடுக்க சொல்லியிருக்காரு கணவன் இருந்த துக்கத்துல இருந்த துளசி விஷ்ணு பகவான கல்லா போக சாபம் கொடுத்துருக்காங்க அதோட துளசி தன் சக்தியை பயன்படுத்தி தன் கொண்ட சிவனையே மறைய வச்சுட்டாங்களாம் அதனாலதான் சிவ வழிபாட்டுக்கு துளசி இலைகளை பயன்படுத்துறது இல்ல செஞ்ச தப்புக்கு விஷ்ணு பகவானும் அவளோட சாபத்தை எத்துக்கிட்டாரு அதனாலதான் விஷ்ணு பகவான் கிராம கல்லா மாறினதாகவும் சிலர் நெல்லி மரவா மாற சொன்னதாகவும் சொல்றாங்க பிறகு துளசிய தொட்டதால விஷ்ணு பகவான் துளசியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அதனாலதான் கிராமத்துக்கும் துளசிக்கும் திருமணம்னு இன்னொரு மரத்துக்கும் துளசி செடிக்கும் திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க துளசி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே இருக்க ஒரு வாசல் துளசியோட வாசம் சுத்தப்படுத்தும் ஒருத்தலியுகம் வரைக்கும் மனிதர்களோட எண்ணங்களையும் மனதையும் சுத்தப்படுத்துறதுக்காகத்தான் விஷ்ணு பகவான் லக்ஷ்மிய துளசி தேவியாகவும் கங்கை சரஸ்வதிய நதியா மாற்றி இருக்காரு இவங்கள வழிபடுறதால மனிதர்களோட பாவங்கள் எல்லாம் குறையும்ங்கிறது ஒரு ஐதீகம் வைஷ்ணவ புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலில் கஷ்டப்பட்டு அமுதத்தை பெற்ற பின்னர் தேவர்கள் வெற்றி அடைஞ்ச போது விஷ்ணுவிற்கு ஏற்பட்ட சந்தோஷத்தால உண்டான ஆனந்த கண்ணீர் துளியானது துளசி செடியா உருவானதுன்னு சொல்றாங்க துளசி செடியோட தண்டுகளை பயன்படுத்தி ஜெபமாலை தயாரிக்கப்படுது இந்து மதத்துல மாலை போட்டு விரதம் இருக்கிறதும் பிரார்த்தனை செய்யும் போதும் மந்திரம் உச்சரிக்கும் போதும் இந்த ஜப பயன்படுத்துறாங்க ஆன்மீகத்துல மட்டும் இல்ல அறிவியல்லையும் துளசி செடி மகத்துவம் வாய்ந்ததா இருக்கு இது சளி இருமலுக்கு சிறந்த நிவாரணியா இருக்கு அதனாலேயே எல்லாரோடய வளர்க்கிறாங்க என்றும் வரம் பெற்று வாழ்ந்து வரும் மார்க்கண்டேயர் பிரம்மச்சாரி விரதத்தை மேற்கொண்டு வந்தார்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஆனா அவருக்கு ஒரு மகள் இருந்திருக்காங்க சிவபக்தரான மார்க்கண்டேயர் தன்னோட பொண்ண விஷ்ணு பகவானுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்திருக்காரு அந்த சுவாரஸ்யமான புராண கதை மற்றும் கும்பகோணத்தில் இருக்கும் உப்பில கோவிலில் நடக்கும் மர்மங்கள் மற்றும் அங்கு படைக்கப்படும் பிரசாதம் உப்பு சேர்க்க மாட்டாங்க இதே மாதிரி எனக்கும் உங்களோட நெஞ்சில இடம் வேணும்னு பூமா தேவி தன்னோட கணவரான பெருமாள் கிட்ட கேட்டப்போ பூலோகத்தில் மகரிஷி ஒருவருக்கு துளசி எனும் பொருள்படும் திரு துளாய்கிற பெயர்ல நீ பிறந்து வளரும் போது என்னோட இதயத்துல உனக்கு இடம் கிடைக்கும்னு வாக்களிச்சிருக்காரு சிறந்த சிவபக்தரான மிருகண்டு முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தையை பிறக்கல மிருகண்ட முனிவர் சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காரு அவரோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் நேரில் தோன்றி உனக்கு நீண்ட ஆயுளோட முட்டாளாகவும் துர்குணங்கள் கொண்ட நூறு பசங்க வேணுமா இல்ல பேர் புகழோட உலகமே போற்றக்கூடிய வெறும் பதினாறு வருஷம் மட்டும் உயிரோடு வாழக்கூடிய ஒரே ஒரு புத்திசாலி மகன் வேணுமானு கேட்டிருக்காரு எனக்கு துர்குணங்கள் கொண்ட நூறு மகன்கள் வேண்டாம் கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் அவன் இந்த உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு மகன் போதும்னு கேட்டிருக்காரு நூறு கௌரவர்களை விட பதினாறு வயது நிரம்பிய அபிமன்ய ஓடப்புகள் இன்னும் பெருமையா பேசுற மாதிரி பதினாறு வயசு வரைக்கும் வாழக்கூடிய மகனையே கொடுங்கன்னு வரம் பெற்று வாங்கியிருக்காரு பெயர் புகழ் பெற்ற மார்க்கண்டேனுக்கு பதினாறு வயசு ஆரம்பிக்க போகும் போது ரொம்ப கவலையோட இருந்திருக்காரு மிருகண்ட முனிவர்

வச்சிருக்கிட்டார்னு சந்தேகம் வரலாம் நம்ம மக்கள் மாதிரி சிவன் வேறு விஷ்ணு வேறுன்னு சிவனை வழிபடுறவங்க விஷ்ணுவை வழிபட மாட்டோம்னு புத்திசாலித்தனமா சொல்லாம ஹரியும் ஹரனும் ஒன்றுன்னு உணர்ந்த மார்க்கண்டேயன் அனைத்து சிவன் மற்றும் விஷ்ணு கோவில்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சு வந்திருக்காரு அதோட சிவனுக்கு இணையா விஷ்ணு பகவானையும் வழிபட்டு வந்திருக்காரு மார்க்கண்டேயன் மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டி தவம் இருந்த மார்க்கண்டேய மகரிஷி பெருமாள் பிறந்த ஸ்தலமான ஸ்ரீ வைகுண்டத்திற்கு போயிட்டு திரும்பி வர வழியில கும்பகோணம் உப்பிலியப்பன் கோவிலுக்கு வந்து தரிசனம் செஞ்சிருக்காரு அங்க இருந்த ஒரு துளசி மேடையில் ஒரு பெண் குழந்தை அழுவதை பாத்துட்டு நெஞ்சம் பதறி போன மார்க்கண்டேயர் அந்த குழந்தைய தூக்கி அழுகையை நிறுத்தி யார் அந்த குழந்தைன்னு தெரியாம தவிச்சு போய் நின்று மார்க்கண்டேயருக்கு திருமணம் ஆகலைனாலும் அந்த பெண் குழந்தைய தத்தெடுத்துட்டு வந்து துளசி தேவின்னு பேர சொட்டி வளர்த்து வந்திருக்காரு சில வருடங்கள் கடந்த பிறகு ஒரு நாள் ஒரு சிவபக்தர் மார்க்கண்டேயர் இருக்கிற இடம் தேடி வந்து நான் ஒன்னு கேப்ப நீங்க குடுப்பீங்களான்னு கேட்டிருக்காரு உங்களுக்கு கொடுக்கற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு மார்க்கண்டே சொல்லும் போது கொடுத்துருக்காரு இந்த கேள்வியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மார்க்கண்டேயர் பதில் ஏதும் சொல்ல முடியாம தவிக்கிறாரு அப்படியும் மார்க்கண்டேயன் அந்த வயசான அந்தனருக்கு திருமணம் செஞ்சு வைக்க விருப்பம் இல்லாம என்னென்னமோ காரணம் சொல்றாரு அந்த வயசானவர் தன்னோட முடிவை மாத்திக்கிறதா இல்ல ஐயா உங்களுக்கு இந்த வயசுல வாய்க்கு ருசியா பக்குவமா சமைச்சு போடணும் ஆனா என்னோட பொண்ணுக்கு உணவை சரியான பதத்தில் உப்பு சேர்த்து சமைக்கிற பக்குவம் கூட தெரியாது அந்த பொண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்கறது நல்லா இருக்காதுன்னு மார்க்கண்டேயர் சொல்லிருக்காரு அந்தனரும் துளசி செய்யும் உப்பு இல்லாத சாப்பாடை நான் சாப்பிட தயார்ன்னு சொல்லிட்டு நான் கேட்டபடி உங்க பொண்ணு எனக்கு திருமணம் செஞ்சு வைக்கலனா நான் இந்த இடத்துலயே என் உயிரை துறந்துடுவேன்னு சொல்றாரு துளசியும் அப்பா உங்க வாக்கு பொய்யாக கூடாது நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றாங்க மார்க்கண்டேயனுக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல கண்ண மூடி கடவுளை வேண்டாரு ஏ இறைவா எனக்கு இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தினேன்னு புலமை கிட்டே கண்ண திறக்கிறாரு அந்த வயசானவர் நின்ன இடத்துல விஷ்ணு பகவான் தன்னோட விஸ்வரூபத்தை காமிச்சு காட்சி குடுக்கிறாரு உங்க கூட கொஞ்சம் விளையாட தான் நான் இப்படி வந்தேன் உங்களோட வளர்ப்பு மகள் வேற யாரும் இல்ல சாக்ஷாத் அந்த பூமாதேவியே தான் எங்களுக்குள்ள நடந்த ஒரு சின்ன சண்டையில கோச்சுக்கிட்டு உங்க மகளா பிறந்து உங்க அரவணைப்புல வளர்ந்திருக்காங்க பூமாதேவியை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாம நானே இங்க வந்துட்டேன்னு சொல்லிருக்கேன் விஷ்ணு பகவான் விஷ்ணு பகவான் சிரிச்சுக்கிட்டே உங்க மகளுக்கு ருசியா சமைக்க தெரியாது உப்ப எவ்வளவு போடணும்னு தெரியாதுன்னு சொன்னீங்க பூமாதேவி கையால உப்பு இல்லாத சாப்பாடு பரிமாறினா கூட எனக்கு அது அமிர்தம் தான் இன்னையிலேந்து உப்பு இல்லாம தான் நான் சாப்பிட போறேன் அதுதான் எனக்கு சந்தோஷம்னு சந்தோஷம் உப்பு இல்லாத உணவுகள் பெருமாளுக்கு உப்பு படைக்கப்படுது உணவுகள் படைத்தாலும் அது மூலவருக்கு படைச்ச பிறகு உப்பு இல்லாத பலகாரமா மாறி இருக்கு இந்த ஆச்சரியத்தை பார்த்ததுலேருந்து பெருமாளுக்கு படைக்கிற எந்த உணவுலையும் உப்பு சேர்க்கிறது கிடையாது அதனால இந்த கோவிலுக்கு உப்பு கலந்த உணவுகளை எடுத்துட்டு போறதே தோஷமா கருதப்படுது உப்பு இல்லாத உணவை சாப்பிட உப்பு கொண்டதால் உப்பிலே பண்ணும் உப்பில்லாத பெருமை கொண்ட கொண்டவர்களால ஒப்பிலியப்பன்னு இந்த கோவில் பெருமாளுக்கு பெயர் பெற்றிருக்காரு பூமாதேவி துளசி மாடத்துல இருந்து பிறந்ததால இந்த உப்பிலியப்பன் கோவில் தல விரக்ஷம் துளசி மரம் தான் துளசி தேவி பெருமாளோட இதயத்தில் துளசி மாலையா இடம் பெற்றிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தான் எல்லா பெருமாள் கோயில்லையும் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தும் வழக்கம் ஏற்பட்டிருக்கு இத்தலத்தை துளசி வனம்னு சொல்றவங்களும் இருக்காங்க மார்க்கண்டேயனும் சந்தோஷத்தோட தன்னோட பொண்ணு துளசி தேவிய புனித நீரை ஊற்றி விஷ்ணு பகவானுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார் அந்த நேரத்துல தேவியாகவும் சிவபக்தனா வந்தது பெருமாளுமா காட்சி கொடுத்து ஒரு சிவபக்தனுக்கு விஷ்ணு பகவானும் ஆசை வழங்கியிருக்காங்க மார்க்கண்டேயரின் துளசி வனத்தில்தான் எம்பெருமானுக்கும் பூமாதேவிக்கும் திருமணம் நடந்திருக்கு இன்னும் கும்பகோணம் உப்பிலியப்பன் கோவில்ல மார்க்கண்டேயருக்கும் ஒரு தனி சன்னதியும் இருக்கு மார்கண்டேய மகரிஷி கிட்ட பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்துல விஷ்ணு பகவான் ஐப்பசி மாதத்தில் திருமணம் துளசியில் ஒவ்வொரு மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திரம் அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுது இந்த தீப ஒளியில் மகாலட்சுமியே இருக்கிறதா ஐதீகமா நம்புறாங்க இந்த தீப ஒளியை தரிசனம் செய்யறவங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும்ங்கிறது பக்தர்களோட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு நம்மாழ்வார் உப்பிலியப்பனை யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர்னு மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு இந்த கோவில்ல எழுந்தருளியுள்ள உப்பிலியப்பர் கிழக்கு திசை நோக்கி நின்ற நிலையிலும் பூமாதேவி வடக்கு திசை நோக்கி அமர்ந்த நிலையிலும் இருக்கு இவங்களுக்கு எழுதி மார்க்கண்டேயர் தென் திசை நோக்கி அமர்ந்து கன்னியாதானம் செஞ்சு கொடுக்கறது போன்று காட்சி கொடுக்குறாரு மார்க்கண்டேய மகரிஷியின் தவத்தினால் எம்பெருமானும் பூமாதேவியும் இங்கு அவதரித்ததால இத்தலம் சேத்திரம்னு அழைக்கப்படுது திருமங்கை ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் முதலிய ஆழ்வார்களால் பாடப்பெற்ற கருடாழ்வார் காவிரி மார்க்கண்டேயர் தர்ம தேவதை இப்படி எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து விஷ்ணு பகவானை நோக்கி தவம் இருந்து வழிபட்டதால விஷ்ணு பகவான் அவங்களுக்கு இந்த கோவில்ல காட்சி அளிச்சிருக்காருன்னு தல புராணத்துல சொல்லிருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல சூரியன் சந்திரன் துளசியும் விஷ்ணு பகவான வழிபட்டிருக்காங்க ஒற்றுமை இருக்குது இந்த தென் திருப்பதினும் சொல்றாங்க இந்த திருக்கோயில் சுவர்கள்ல நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேச கோயில்கள் அருள் புரியும் திருமாலின் அத்தனை வடிவங்களும் சுதை வடிவில் சுண்ணாம்பு சிலை வடிவில் அமைக்கப்பட்டிருக்கு விஷ்ணுவின் நூத்தி எட்டு ஏழுமலையானை காட்டிலும் பெருமை வாய்ந்தவர் மூத்தவர் சொல்றாங்க திருப்பதிக்கு செல்ல முடியாதவங்க அவருக்கு நேர்ந்துகிட்ட காணிக்கைகளையோ பிரார்த்தனைகளையோ இந்த கோவில்ல வந்து உப்பிலியப்பருக்கு நிறைவேற்றலாம்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க இந்த கோவிலுக்கு போனாலே திருப்பதிக்கு போன பலன் கிடைக்குமா பொதுவா பூமாதேவி விஷ்ணு பகவானுக்கு இடது புறத்துல தான் காட்சி கொடுப்பாங்க ஆனா இந்த கோவில்ல அவங்களை திருமணம் செஞ்சதால சுவாமிக்கு வலது புறம் காட்சி கொடுக்குறாங்க திருமாலுக்கு மார்க்கண்டேயர் பூமாதேவியை திருமணம் செஞ்சு கொடுக்கும் போது எப்பவுமே என்னோட பொண்ணை விட்டு நீங்க பிரியக்கூடாதுங்கிற ஒரு நிபந்தனையை விதிச்சுட்டு தான் திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காரு இந்த ஒப்பிலையப்பன் திருக்கோவிலுக்கு போய் துளசி மாலை சாத்தி வேண்டிக்கிட்டா எல்லா செல்வங்களையும் விஷ்ணு பகவான் சொல்றாங்க துளசியால் அர்ச்சனை செஞ்சு பிரார்த்தனை செஞ்சுகிட்டா அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன்களே பெறுமா உப்பில்லா அப்பனான ஒப்பிலையப்பனை வணங்குவதால் ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுப்பாரா கோயில் நகரம் கும்பகோணத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த ஒப்பிலையப்பன் திருக்கோவில் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா உங்க வீட்டுல துளசி செடி வச்சு வழிபாடு செய்யறீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டி என் ட்வெண்ட்டி டூப் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும் மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம் இப்படி கிட்டி அண்ட் அட்மின் கார்த்திக் வாய்ஸ் ஆர்டிஸ்ட் சுவாதி நன்றி வணக்கம்